ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா மிகவும் சக்தி வாய்ந்த முனீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க மகாராஜா கடை அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து இந்த முனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். திருப்பத்தூர்லேருந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. Travel time just 1 hour 15 minutes தான் ஆச்சு. காலையில் 8:30க்கு தான் நாங்கள் அங்கே ரீச் ஆனோம். கூட்டம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. பட் மத்தியானம் டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா செம ரஷ்ஷாக இருக்குது இந்த கோவில். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு போகிறோம். கோயிலுக்குள்ளே போகும்போதே சீரியஸாக சொல்லணும்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் இருந்துச்சு. நாமளும் முனீஸ்வரர் கிட்ட மனசார வேண்டிட்டு வந்துட்டோம். இந்த கோவில் வந்து எல்லா நாளுமே திறந்திருக்கும். காலையில 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும். இந்த கோவிலுக்குள்ளேயே ஒரு பேனர் வச்சிருந்தாங்க. நீங்க முனீஸ்வரருக்கு ஆடு கோழி வெட்டுறேன்னு வேண்டி இருந்தீங்கன்னா ஆடு வெட்டி கிளீன் பண்றதுக்கு 400 ருபீஸும், கோழியை கிளீன் பண்றதுக்கு 100 ருபீஸும், கோழியோட ஸ்கின்னை வெளியில எடுக்கிறதுக்கு 50 ருபீஸும் சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவில்ல மொட்டை அடிக்கிறதுக்கு 100 ருபீஸும், காது குத்துறதுக்கு 250 ருபீஸும் சார்ஜ் பண்றாங்க. நான் இந்த கோவிலுக்கு சண்டே தான் போயிருந்தேன். பார்க்கிங் விடுறதே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அவ்வளோ கூட்டமாக இருக்குது இந்த கோவிலில். நீங்கள் பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டி இருந்தீங்கன்னா கோவிலோட லெஃப்ட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இடம் இருக்குது பொங்கல் வைக்கிறதுக்கு. கோவில் பக்கத்தில் எந்த ஹோட்டலுமே இல்லை. சின்ன சின்ன கடை தான் நிறையா இருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுற மாதிரி கேம்ஸ் ஒரு 4-5 இருந்துச்சு. இங்கே 4 வீலரில் ஐஸ்கிரீம்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியஸாக சொல்லணும்னா டேஸ்ட் ரொம்ப ஆவரேஜாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக சுத்தமாகவே பிடிக்கல. டாய்ஸ் வெரைட்டிஸ் நிறையாவே இருந்துச்சு. ப்ரைஸு கூட ரீசனபிளாக தான் இருந்துச்சு. இந்த கோவிலோட லொக்கேஷனை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கலில் வந்தீங்கன்னா தான் இந்த கோவிலுக்கு வர உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல இந்த பிளேஸ்க்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கான்னு. நீங்கள் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தால் எய்தர் கந்திக்குப்பம் ஆர் கிருஷ்ணகிரி வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோவில் தான் வர்ற மாதிரி இருக்கும். கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு பாத்ரூம் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கூட அவைலபிள் தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி மகாராஜா கடையில் இருக்க இந்த முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப்.